ம்.
வீட்டு சாப்பாடு எடுத்தோல.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதிய சாப்பாடுனா சூட்டி சாப்பாடு தான். ஆனால் சூட்டி சாப்பாடு எல்லாருக்கும் வந்துருச்சு. நமக்கு எனக்கு வேணான்ட்டேன். நான் வீட்டில் சாப்பிட மாட்டேன்.
அப்படியா? எதுவும் தொட மாட்டேன் அதுல இருந்து.
ஆ வேணாம் வேணாம்.
எப்படி பார்த்துக்கோங்க?
ஆ சூப்பராக பார்த்துக்கிட்டீங்க, ஒன்றும் குறையெல்லாம் இல்லை.
எப்படி பார்த்துக்கிட்டோம்? இந்த ஆம்லேட் இருக்கு, கொஞ்சம் எடுத்துக்கோ.
ஏய் அது எனக்கு ஆம்லேட்டு.
ஏய், நீ சாப்பிட மாட்டக்கூடாது கடை சாப்பாடு.
ஆனால் ஏய் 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 என்ன இது பண்ணுறேன்?
ஆஹா, இப்படி கொஞ்சம் கூட உட்காருங்க.
அங்கேருந்து மைக் கேட்டுருமானே.
சாப்பாடை காணாம. ஏய் தம்பி தம்பி என் சாப்பாடு பவுச்சில் இருக்கடி. அந்த சாமி நல்லா இருப்பிய. அதான் என்னடா சாப்பாடு காண தேடி தெரியும்.
உள்ள கூட சம்பத் சம்பத்
உட்காரு உட்காருங்க பாப்படி உட்காந்து சாப்பிடுங்கிறாரு. ஏய் சாம்பாரை எங்கடா எடுத்து போட்டு நீ ஏன்டா இப்படி பண்ற?
ஐயா பிரபு, பிரபு எங்க? பிரபு
சாப்பாடுங்க
சம்பத் ப்ரோ ப்ரோ
யாருக்கு? ஏன்னா மூணு சாப்பாடு வந்துகிட்டே இருக்க உங்களுக்கு வினோத்து.
அவ்வளோதானே.
இவனை ஜாலனாப்பா. முட்டை கோசு பொரியலோட
நேத்தெல்லாம் நிறைய ரெண்டு மூணு வச்சிருந்த. நான் என்னைக்கு உனக்கு கொண்டு வர சொல்லணும்னு
இந்திரா இந்திரா சாப்பிட்றேன். என்ன உங்களுக்கு முட்டை கோசு?
போங்க சாப்பிடுங்க.
முட்டை கோசு கொஞ்சம் வைங்க.
அது ஆனியன் இருக்கு இல்லைல்ல?
இல்லை,
இருந்துச்சு சாப்பாடுல.
இல்லை இல்லை.
ஐயோ,
சரி சரி.
அது உள்ளே வச்சிருந்தாங்க இதுக்குள்ளேயே.
ஏய் சாப்பிட்றேங்க.
அண்ணே மைக் போடல, நல்லா சவுண்டாக பேசிக்கிங்க.
ஆமாம் மைக்கு இல்லையே தம்பி.
ஓ ஓ
சோப்பு ஒயிட் ரைஸ் கொஞ்சம் அள்ளி வச்சிருவா.
ரசம் தான் சாப்பிடுவாரு.
ரசம் வாங்கிட்டு வரான் விட்டாப்புல. சொல்லிவிட்டேன், நீ யாராவது ஒரு ஆள் சாப்பிடாதுன்னா நல்லா இருந்திருக்கேன் தம்பி. யாருமே சாப்பிடாம சொல்லல. நான் தான் உனக்கு வாங்கிட்டு வர சொன்னேன் சாப்பாடு. நீ என்னம்மா பெரிய மாதிரி வேணான்ட்ட. சாப்பிடு தள்ளி வைக்க கொஞ்சம்.
ம்,
ஒய் சாம்பார் சாப்பிடு. இந்த கிரேவி இருக்குடா,
ஆஹா, வாய்ப்பே இல்லை.
அள்ளி வைக்கிறேன் சாப்பிடுங்க. என்ன உங்களுக்கு சாப்பாடு?
சரி, இது எந்த ஊர், எதுக்கு வந்தீங்க இங்கே?
இது எந்த ஊர் என்னத்துக்கு வந்துருக்குன்னா, படம் பேர் என்ன தம்பி? படம் பேர்
சித்தப்பா கல்யாணம்.
சித்தப்பா கல்யாணம். தம்பி தான் ஹீரோ நடிக்கிறாப்புல. இப்போ காலையில் டிஃபன் சாப்பிட்டான், இப்போ லஞ்சு சாப்பிட்றான்.
எல்லாரும் காலைல டிஃபன் தானே சாப்பிடுவாங்க.
நல்ல ஒரு பைலட் புளிமை.
ஆ,
என்னடா என்ன ஒரு ஆம்லேட்டு
தயிர் சாதம் சாப்பிட்றது நான், ஆம்லேட் உங்களுக்கா?
வேணுமா? ஆம்லேட்டு ஏ தம்பி ஆம்லேட்
சாப்பிடு சாப்பிடு, சும்மா சும்மா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
பரவாயில்ல, சாம்பார்லாம் கிடக்கு.
வெறும் சோத்தை கொண்டு வந்துருக்கு அங்கேருந்து.
ஆனால் ஒன்றே எதுவும் வைக்காம இருக்கா?
தயிர் வாங்கிக்கலாம் பார்த்துருப்பாங்க.
நீ ரசம் ஆகிட்ட சொன்னேன். என்ன என்ன ஒன்று?
இதுதான் சால்னா தான்.
ஆனால் சாப்பிடாத அட்டைக்கு உனக்கெல்லாம்
ஏன்டா அப்படி சாப்பிடும் போது சொல்லி தொலைகிற
உருளைக்கிழங்கு
வாயுனே. ம் என்ன கம்மியாக சாப்பிட்றீங்க? போதுமானே?
அவ்வளோ
ஆ ஆ வாங்க.
இன்னும் ரெண்டு மணி நேரம் உட்காந்தா முடிச்சிடலாம் நம்ம. யாரும் கோச்சுக்காங்க, பெரிய சீன் படத்துலேயே முக்கியமான சீன், அதனால தான் பைலட் எடுக்கிறோம்.
ம்
அவங்க உங்களுக்கு சங்கத்தை இருந்தாங்க. உங்களுக்கு தான் முடிச்சிடறேண்ணா, சீக்கிரம் உங்களுக்கு முடிச்சிடறேண்ணே,
அதெல்லாம் இல்லை,
ஒரு நாலு மணிக்கு
முடிச்சிடறேண்ணே, முடிச்சிடறேண்ணே.
இல்லை அங்கே அவங்க பேசிட்டாங்க. இப்போ
இல்லை உள்ளுக்குள்ளே பேசிட்டு முடிச்சாலே நீங்கள் கிளம்பிடலாம்.
ம்
இதோட நீங்கள் கரெக்டாக இதுக்கப்புறம் உள்ளே வர்றது அந்த இன்ட்ரோ தான், வெளியே போட நம்ம காட்ட மாட்டோம். அது ஒன்று.
ஆமாம். இப்போ அவங்களுக்கு தான் இப்போ க்ளோஸு. இப்போ அண்ணன் பேசுவாங்க, பாப்பா வரும்.
ஆமாம் ஆமாம், இவங்களும் டக்கு டக்குன்னு முடிச்சிருவேன் நான்.
பாப்பா என்ட்ரி, அண்ணன் பேசுறது.
ஆமாம், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்னொரு கேரக்டர் ஒரு என்ட்ரி இருக்கு,
நீ நமக்கு தான் க்ளோஸ்.
அப்படியா?
அந்த சங்கிலின்ற கேரக்டர் என்ட்ரி. அது இவ்வளோ சண்டை போட்டுப்பாங்க, டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். சின்ன டைலாக் தான்.
நீ எனக்கு தான் டைலாக் ஃபுல்லாக க்ளோஸாக பூரா. ஆ
நான் கரெக்டாக மட்டும் பேசியிருந்தேன்.
அப்படியே கிளம்பி நொறுக்கி விட்றா.
இவங்க என்ன வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு சொல்கிறாங்களா?
கூப்பிட்டுட்டே இருக்காங்க. டவுன் போயிருக்காங்க.
ஆ,
கிஷோர் அண்ணன் யூடியூப் சேனலில் வந்துருவ.
ஏய் என்ன இந்த மாதிரி தக்காளி எனக்கு சாப்பிட்றல? அட பாவியலா.
அண்ணன் யூடியூப் சேனலில் வந்துருவப்பா.
மன்னிப்பு கேட்கும் இயக்குனர்,
எதுக்கு?
ஏங்க அப்படிலாம் கேட்காதீங்க.
மன்னிக்காத மீசமணி,
சே சே ஐயோ வேணாம்.
இதுதான் டைட்டில்.
முத்தத்துடன் முடிவு.
ஐயோ,
அண்ணே கொடுத்து உடனே.
காப்ப பார்வையுடன் மீசமணி,
ஐயோ ஐயோ நிறையா பீ பொண்ணு போலங்க
தெரித்து ஓடும் இயக்குனர், மாட்டிக்கொண்ட நடிகர்.
ஆத்தே
உங்களுக்கு யார் சாப்பாடு கொடுத்தது? ஆர்டிஸ்ட் தான் நீங்க சாப்பாடு, டெக்னீஷியன் நம்ம டைரக்ஷன் டீம் கிடையாதுண்ணே.
ஐயா சங்கிலின்றது யாரையா?
அது நீங்க டைரக்ஷன் டீம்ண்ணா நீங்க.
டைரக்ஷன் டீம்னா கிடையாதா?
கொடுக்காதீங்க.
ஆமா
அதான் எடுத்து கேமரா எடுத்துட்டு சாப்பிட்டு இருக்க அவ்வளோதான்.
சரி சார், சாப்பிடுங்க. இப்படிதான்
பிரபு வாப்பா.
தம்பி
சொல்லுங்கண்ணே.
பிரியாணி வேணும் சொன்ன கேட்குறேன் நான். என்ன தம்பி இது வேணுமா கேட்குறேன்.
ம்
இல்லை ஏதோ எனக்கு எதனா வாங்கிட்டு வாங்க.
அண்ணே பிரியாணின்னு கேட்டா நான் ஃப்ரீயாக தானே இருக்கேன்றேன். ஆ
ஏப்பா ஐயா
இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் இப்போ திருமங்கலத்தில்.
ஆ நீ போக முடியும். சங்கீதா சங்கீதா வந்து நீங்கள் பால் காய்ச்சி பா போக முடியாது போச்சு. உண்மையிலே வருத்தமாக இருக்கு.
அப்படியா? சரி, வசந்த அண்ணே ஃபங்க்ஷன் என்னைக்கு?
சண்டே
சண்டேவா?
சொல்லிருங்க அவர்ட்ட.
சண்டே முடிஞ்சிடண்ணே, இப்போ தான்
வர சண்டே அதெல்லாம் சொல்லக்கூடாது வைவியன்.
கட் பண்ணிடுங்க.
ம் இன்னும் தயிர் வெங்காயத்தை காண விரும்ப வேந்தது.
பேர் பேர் அது
தம்பி சாப்பாடு குருமா கூட அங்கே இருக்கு. எடுத்து போறீங்க சாப்பாடு குருமா கூட அங்கே இருக்கு. ஆ அந்த சாப்பாடு எடுத்து போறீங்களா?
நான் சாப்பாடு ஹீரோயின் தான் சாப்பாடு எடுத்துட்டு போனோம். குடும்பம் இருக்குமான்னு தெரியலையே.
குருமா கொடுங்க சாப்பிடு, ஹீரோயின் தானே சாப்பிடுவேன்.
சாப்பாடு இருக்கு, இது ஒன்று இருக்கு.
எனக்கு என்ன சாப்பிட்றான் அவன் என்ன
ஆ
ஆனா
சாப்பிட்றாப்பா வெளியே என்ன சாப்பிடு, நம்ம சாப்பிடாம
உனக்கு வேணுமா?
ஏனே சும்மா இருந்தனால பசிக்குதா?
எனக்கு போதும்.
ஆ
ஐயோயோ, நான் சாப்பிடவே மாட்டேன். மதியம் லேட்டாக அஞ்சு மணிக்கு சாப்பிடுவேன். நான் கொண்டு வந்தேன் சாப்பாடு அஞ்சு மணிக்கு சாப்பிட வேண்டிய ஆள் பன்னெண்டரைக்கே ஒன்று சாப்பிட்டு இப்போ திரும்ப சாப்பிட்டுக்கு இருக்கேன்.
என்னடா சொல்ற?
சும்மா இருந்தா பசிக்கும் போல.
இடையில போய் டீ குடித்தேன், அந்த வெங்காய சிப்ஸ் சாப்பிட்டேன். என்ன நீ
சொல்லலாம்ல, வாங்க போன ஆம்லெட் வேணும்னு சொல்லிக்கலாம், வாங்கிட்டு வந்துருப்பாங்கல்ல.
நீ தான் சொல்லணும். என்னடா வெறும் குஸ்கா சொல்றமே தம்பி, அவனுக்கு தான் ரெண்டு முட்டை வாங்கி சொல்லணும்னு.
என்னைய கேட்டாங்க நான் வீட்டில் சோறு கொண்டான்ட்டேன். எனக்கு ஏதோ சாம் ஆ ஏதோ வாங்கிட்டு வாங்கினே.
ஆம்லெட் தான் சொன்னான். அப்போ உனக்கு மட்டும் வாய் ருசி கேட்குதுல? அப்படியே
ஏன் எதுக்கு வாங்கிட்டு கேளு, சாம்பார் ரசம் கொடுக்க மாட்டாங்க ஹோட்டல் கேட்டா. ஒரு ஆம்லெட் கேளுங்க, ரசம் ரசம் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சத்தியமாக வந்து சொன்னேன்.
இல்லை இத்தனை குஸ்கா வாங்கும்போது சாம்பார் தருவாங்க.
இல்லை அங்கே இல்லையா சாம்பார் ரசம் இல்லையா? அசிங்கப்படுத்த அந்த மாதிரி பண்ண மாட்டேன் தம்பி.
ருசி கேட்குதுல?
குசு கேக்குதா?
சாப்பிடும்போது ஏனே
ஏன்டா நாகரிகமாக பேசுற அப்படியே வினோத்து.
என்ன இப்படி பேசுற?
வினோத்தா
சாப்பிட குழம்பு இல்லை. வேணாம் சாமி, ஆத்தாடி குஸ்கா வேணாம் சாமி, குஸ்கா சாப்பிடலாம்
பாதி சாப்பிடு.
வேணாம் சாமி, எனக்கு நீ சாப்பிடு.
பெரட்டு ஆளுக்கும் சாப்பிடுவோம். பெரட்டுனா ஆளுக்கும் சாப்பிடுவோம்.
இதில் கூட பட்டவா?
ம்
இதுலேயே கூட பட்டடா தம்பி சாப்பாடா.
வசந்தனே வேற உங்களுக்கு எவ்வளோ நாளாக தெரியும்?
அண்ணனையா
ம்
ஒரு எட்டு வருஷமா தெரியும்.
எட்டு வருஷமா. ஆனால் இவர் இப்போ நம்மள எல்லாம் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்ன்றது இப்போ ஒரு போன வாரம் தான் தெரியும்.
அப்படியா?
விஎம்ஆர் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
பார்த்தா அந்த பழைய வீடியோல பார்த்தீங்க.
பழைய வீடியோவில் பூரா இவர் இருக்காரு, என்னடா மீசமணி என்ன இருக்காரு அப்படின்னு யோசி.
ஏய் நீ எத்தனை வருடம் அது என்னடா பண்ண?
ம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலன்னு தெரியும்.
ம் ஆனால் எனக்கு வசந்த அண்ணா ரொம்ப நாளாக தெரியும். ஆனால் பேசுனதே கிடையாது.
ஆ
கடைக்கு வந்தால் கூட ஓரமாக அமைதியாக நின்றுக்குவார். இவர் கேரக்டருக்கு அங்கே நிற்கிற ஆளுக்கு சம்பந்தமே இருக்காது. ஓரமாக அப்படியே நின்றுட்டே இருப்பார். என்ன வாங்க உள்ளே உட்காருங்கண்ணே, உட்கார மாட்டார்.
பழையிட்ட குழந்தை.
ஆ பழகாதப்ப அமைதியாக ரொம்ப ரக்கடாக யோசிச்சுக்கிட்டே இருப்பேன்.
ஆமாம்,
வாங்கண்ணே கூப்பிட்டா சிரிச்சுக்கிட்டே அதெல்லாம் வரடா பரவாயில்ல பரவாயில்லம்பாரு.
சூப்பராக இருக்கு. சால்னாவோட பரட்டி அடிச்சா
அந்த சொறி இருக்குல்ல, அதனால அட்டு அட்டு சரி என்ன சரி அட்டி வர முடியாது.
ஆ அன்னைக்கு அன்னைக்கு டாக்டர் சொல்லிட்டாங்க. சாரி டாக்டர் சொல்லிட்டாங்க.
யதார்த்தமா பிஎம்ஆர் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன், வந்துக்கிட்டு இருக்காரு இவரு.
ஆ ஆ
ஏன்னா இவர் இருக்காரு, அப்புறம் ரொம்ப நாளாக கணக்கில் இருக்காரா அப்படின்னு யோசிச்சுட்டு அடுத்து என்ன கேட்கல. இப்போதான் சரி கே நேரம் வந்திருக்கு போல.
பழைய வீடியோ பார்த்துட்டு போயிட
ம்
பழைய வீடியோ தாண்டி அதுக்கு முன்னாடியே தெரியும். வீடியோ எடுக்க ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபது தானே.
ஆ
முன்னாடியே வரலாம் தெரியாமா?
அதுக்கு முன்னாடியே தெரியும். ஆ
சூப்பு நல்லா இருக்கு.
பாய் மிரள்றாரு. இப்படி ஒரு ஈத்தர பயிலா அந்த
எனக்கு வெறுங்காயத்தை இந்த ஒரு ஹோட்டலை விட நக்கீர் நினைக்கிறேன்.
உங்க தம்பி தவிர அவர் டீ கடை கூப்பிடவே மாட்டாரு.
இல்லை இல்லை, இதை வச்சு தான் அவர் யூடியூப்ல வீடியோ போட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காரு.
ம் ஆ சாப்பிட்டீங்களா? ஒன்னால உரப்பு உரப்பா
இல்லை எனக்கு தெரியல.
அதை எடு, அவரு சாப்பிட்டு பார்ப்போம். பாத்ரூம்னா உரப்பா என்ன?
இப்போதான் அட்டிங்கி கட்டிங்கிட்டீங்க நானே.
ஆனால் பசிக்கிறா, பசி ருசி அதிகமா அதை எடுத்து விடுங்க. எனக்கு வேணாம் தம்பி, வேணாம், அண்ணன் சாப்பிடுறேன்.
தனியாக தனியாக இருக்குங்க.
வா, நீ அண்ணன் சாப்பிடுறேன் பிள்ளைய யாரா ஒரு சாப்பிடுவாங்க. ஓகே நண்பர்களே,
சாப்பிட்னா ம்
இவ்வளோதான். ஏதோ யதார்த்தம் வீடியோ போடுறோம், ஏதோ நீங்கள் பார்க்குறீங்க, எங்களால் முடிஞ்சதை அவ்வளோ பண்ண முடியும். நீங்களும் ஏதோ பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சொல்லு தம்பி, பாய் சொல்லு தம்பி.
வாயை தொட முதல்ல.
ஓகே பாய் தம்பி. தம்பி கேமரா முன்ன வரைக்கும் நம்மளுக்கு கேமரா எடுத்த அன்பு தம்பி நம்ம மதுரை சேனலு வினோத் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
சார்
எங்களுக்காக கம்பெனி கொடுத்த அண்ணன் ரொம்ப ரொம்ப நன்றி. நீ சாப்பிட்டு முடிச்சு அரை மணி நேரம் ஆச்சு. எங்களுக்காக அண்ணன் உட்காந்துக்காப்புல. தம்பி விடாம நக்கிட்டேன். உள்ள நக்கு உள்ள நக்கு முடிச்சிட்டான்.
ஏய் கெட்ட விஷயம்
என்னடா உள்ள நக்குடா, என்னடா அடுத்தாதா அடுத்த போடா.
இல்லை, அப்படி இல்லை, எல்லாத்தையும் கவரில் போடணும்.
ஆ கொஞ்சம் கேப் விட்டுக்கா.
மாடு மாதிரி தின்றுட்டு அப்படியே போட்டு போகக்கூடாதுல்ல.
இந்த புஸ்க சால்னா ஓப்பன் அப்புறம் தேவைப்படும்டா, வடகடை வாங்கிட்டு வந்தேன்.
சரி ஓகே, அப்படியே எண்டு கார்டு போட்டு விடுங்க.
ஓகே நண்பர்களே, பாய் நண்பர்களே.